ஹாய் ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அறிவித்த ஒரு முக்கிய அறிவிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். சரிங்களா? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன் அறிவித்த முக்கிய அறிவிப்பின்படி கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக மிக முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். நாட்டில் உள்ள அனைத்து குடும்பத்தாருக்கும் சமையல் எரிவாயு சிலிண்டர் அத்தியாவசிய பொருளாக கருதப்படுகிறது. இதே நேரத்தில் பல்வேறு காரணங்களால் கேஸ் சிலிண்டர்கள் தீப்பிடிக்கும் சம்பவமும் நடைபெற்று வருகின்றது. இதன் முக்கிய காரணம் காலாவதியான சிலிண்டரே ஆகும். இதை பற்றி தீயணைப்புத்துறையினர் காலாவதியான சிலிண்டரை மக்கள் தேதியினை கவனிக்காததே காரணம் என்று கூறுகின்றனர். கேஸ் சிலிண்டருக்கு காலாவதி தேதி உள்ளது என்பதை மக்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கட்டத்துக்கு பிறகு சிலிண்டர்கள் பழையதாகி வாயு அழுத்தம் தாங்க முடியாமல் வெடித்து சிதறிவிடும் என எச்சரிக்கின்றனர். இதனை தடுக்க விற்பனையாளரிடம் இருந்து எல்பிஜி சிலிண்டரை எடுக்கும்போது கண்டிப்பாக காலாவதி தேதியை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த தேதி சிலிண்டரின் கைப்பிடியின் கைப்பிடியுடன் இணைக்கும் உலோக கீற்றுகளின் உள்பக்கத்தில் இந்த எண் எழுத்து எழுதப்பட்டுள்ளது. நீங்கள் அங்கு கவனமாக உற்று பார்த்தால் ஏபிசி ஏபிசி அல்லது டியில் எழுதப்பட்ட எண்ணை காணலாம். மேலும் அந்த எண்ணுக்கு அருகில் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு அல்லது குறிப்பிட்ட தேதி எழுதப்பட்டிருக்கும். மேலும் ஏ பி சி டி என்பது ஒரு வருடத்தின் மாதங்களை குறிப்பாக எடுத்துக்காட்டாக ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் ஏ என்ற எழுத்தும், ஏப்ரல், மே மற்றும் ஜூன் மாதங்களுக்கு பி என்ற எழுத்தும், ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் சி என்ற எழுத்தும், அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் டி என்ற எழுத்தும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த எழுத்துக்களை தொடர்ந்து வரும் எண்கள் ஆண்டை குறிக்கின்றன.
எடுத்துக்காட்டாக, உங்கள் சிலிண்டரில் பி புள்ளி இருபத்தி எட்டு என்று எழுதப்பட்டிருந்தால் உங்கள் சிலிண்டரின் காலாவதி தேதி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு என்று அர்த்தம். இதுவே டி புள்ளி இருபத்தி ஐந்தாக இருந்தால் உங்கள் சிலிண்டர் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலாவதி தேதி ஆகும். அதன் பிறகு அதை முக்கியமாக மாற்ற வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் சிலிண்டர் வெடிக்கும் அபாயம் அதிகம் உள்ளது. வீடுகளில் பயன்படுத்தப்படும் எல்பிஜி சிலிண்டரின் அதிகபட்ச ஆயுட்காலம் பதினைந்து ஆண்டுகள் ஆகும். இந்த காலகட்டத்தில் எரிவாயு நிறுவனங்கள் அந்த சிலிண்டரை இரண்டு முறை சோதனை செய்து திறனை சரிபார்க்கின்றன. முதல் சோதனை ஐந்து ஆண்டுகள் முடிந்த பிறகும், இரண்டாவது சோதனை பத்து ஆண்டுகளுக்கு பிறகும் செய்யப்படுகிறது. இந்த சோதனை விவரம் உங்கள் சிலிண்டரின் மேற்புறத்திலும் எழுதப்பட்டுள்ளது. இரண்டு தேதிகளும் கடந்துவிட்டால் அந்த சிலிண்டரை எடுக்க வேண்டாம் என்று அறிவுறுத்துகின்றனர். நன்றி, வணக்கம்.